பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்குள் வாழ்கிற பரலோக தந்தையே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை காண்கிற தந்தையே, எங்களை காக்கிற தந்தையே, எங்களை போஷிக்கிற தந்தையே, எங்களை விசாரிக்கிற தந்தையே, எங்களை நடத்துகிற தந்தையே, எங்களை சுமக்கிற தந்தையே, எங்களை தப்புவிக்கிற தந்தையே, உமக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களிலே சகல ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள்னாலும் ஆபிரகாமின் ஆசீர்வாதங்கள்னாலும் எங்களை ஆசீர்வதித்த தந்தையே, உமக்கு ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்க குமாரனுடைய ஆவியை எங்களுக்கு கொடுத்த தந்தையே, உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. உம்முடைய நாமம் இயேசு, இயேசு என்கிற நாமம் எங்களுடைய வாழ்க்கையில, எங்களுடைய சிந்தனைகளில, எங்களுடைய செயல்களில, எங்களுடைய வார்த்தையில உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. இயேசப்பா, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. இயேசுவின் நாமத்தினால பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து, வியாதியிலிருந்து, நித்திய நரகத்திலிருந்து, உலகத்திலிருந்து, கடனிலிருந்து, கவலையிலிருந்து இயேசுவின் நாமத்தினால நான் விடுதலையாக்கப்பட்டிருக்கிறேன். விடுதலை எனக்கு சொந்தமாய் இருக்கிறது. இயேசப்பா, உம்முடைய நாமத்துக்காக நன்றி. உம்முடைய நாமம் எல்லா நாமத்தை காட்டிலும் மேலான நாமம். வானோர், பூதலத்தோர், பூமியின் கீழானோர் எல்லா முழங்கால்களும் அந்த நாமத்திலே முடங்கும். நாவுகள் யாவும் இயேசுவின் நாமத்தை அறிக்கை செய்யும். இயேசுவின் நாமத்தை எங்களுக்கு கொடுத்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அப்பா, உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவே, உம்முடைய ராஜ்யம் வருவதாக. இயேசப்பா, உம்முடைய ராஜ்யம் வருவதாக. தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல, பரிசுத்தாவினாலே உண்டாகிற நீதியும் சந்தோஷமும் சமாதானமாய் இருக்கிறது. எனக்குள்ளே இருக்கிற தேவனுடைய ராஜ்யம் எல்லா மனுஷருடைய ரட்சிக்கப்படாத எல்லா மனுஷருடைய இருதயங்களிலே, சிந்தனைகளிலே, யோசனைகளிலே, எண்ணங்களிலே உம்முடைய ராஜ்யம் வருவதாக.
ஆண்டவரே, காமராஜ் நகர்ல, சேத்தூர்ல, முகவூர் தளவாய்புரத்துல, சொக்கனாம்புத்தூர்ல, தளவாய்புரத்துல, ஸ்ரீவில்லிபுத்தூர்ல, ராஜபாளையத்துல, விருதுநகர் மாவட்டத்துல, தமிழ்நாட்டில, இந்திய தேசத்துல, 1040 விண்டோவில் இருக்கிற முஸ்லிம் தேசங்களிலே, கம்யூனிஸ்ட் தேசங்களில, நார்த்திகர்களிடத்துல இயேசுவின் நாமத்தினால உம்முடைய ராஜ்யம் வருவதாக.
காமராஜ் நகரிலே, சேத்தூரிலே, முகவூர் தலாரத்திலே, சொக்கநாதத்திலே, தளவாரத்திலே, திருவித்துறை, ராஜபாளையத்தில், விருதுநகர் மாவட்டத்தில், தமிழ்நாட்டிலே, இந்திய தேசத்திலே, தென்பாட்டு விண்டோவில் இருக்கிற டாக்டரிடத்திலே இயேசு நாமத்திலே ராஜ்யம் வருவதாக.
இயேசப்பா, உம்முடைய ராஜ்யம் வருவதாக.
அப்பா உம்முடைய ராஜ்யம் வருவதாக.
உம்முடைய ராஜ்யம் எல்லா இடங்களிலையும் ஸ்தாபிக்கப்படுவதாக.
இயேசப்பா எல்லா இடங்களிலும் ஸ்தாபிக்கப்படுவதாக.
திருடுகிற, கொல்லுகிற, அழிக்கிற பிசாசினுடைய ராஜ்யம் இயேசுவின் நாமத்தினால ஒளிந்து போவதாக.
திருடுகிற, கொல்லுகிற, அழிக்கிற பிசாசுடைய ராஜ்யம் இயேசு நாமத்தினால ஒழிந்து போவதாக.
தேவனுடைய ராஜ்யம் எல்லா மனுஷருடைய இருதயங்களிலே ஸ்தாபிக்கப்படுவதாக.
தேவனுடைய ராஜ்யம் எல்லா மனுஷருடைய இதயங்களிலே ஸ்தாபிக்கப்படுவதாக.
பரலோகத்திலே உம்முடைய சித்தம் செய்யப்படுவது போல பூலோகத்திலேயும் உம்முடைய சித்தம் செய்யப்படுவதாக.
பரலோகத்திலே சித்தம் செய்யப்படுவது போல பூலோகத்திலே சித்தம் செய்யப்படுவதாக.
எங்களுடைய வாழ்க்கையில, எங்களுடைய குடும்பத்தில, சொந்த பந்தங்களிடத்துல, எங்களுடைய சபையில, சபை போதகர்களிடத்துல உம்முடைய சித்தம் செய்யப்படுவதாக.
இவர்களுடைய வாழ்க்கையிலே, இவர்களுடைய குடும்பத்திலே, சொந்த பந்தங்களிடத்திலே, சபையிலே, சபை போதகரிடத்திலே சித்தம் செய்யப்படுவதாக.
உம்முடைய சித்தத்தை விட்டு இடது பக்கமாகிலும் வலது பக்கமாகிலும் சாயாமல் உம்முடைய சித்தத்தை செய்ய பரிசுத்த ஆவியானவரே உதவி செய்வீராக.
இந்த சித்தத்தை விட்டு இடது பக்கமாயிலும் வலது பக்கமாயிலும் சாயாமல் இந்த சித்தத்தை செய்ய பரிசுத்த ஆவியானவரே உதவி செய்வீராக.
எல்லா மனுஷருக்காகவும் ராஜாக்களுக்காகவும் அதிகாரிகளுக்காகவும் ஜெபிக்க வேண்டியது உம்முடைய சித்தமாய் இருக்கிறது.
இவர்கள் எல்லா மனுஷர்களுக்காகவும் ராஜாக்களுக்காகவும் ஆமென் ஜெபிக்க வேண்டியது சித்தமாயிருக்கிறது.
எங்களுடைய தேசத்தை ஆளுகிற பிரதமருக்காக, குடியரசுத் தலைவருக்காக, எல்லா ஸ்டேட்ல இருக்கிற சிஎம்களுக்காக, எம்பி எம்எல்ஏகளுக்காக, கலெக்டர் தாசில்தார்களுக்காக, வக்கீல் ஜட்ஜுகளுக்காக, விஓ ஆர்ஏகளுக்காக, ஊர் நாட்டாமைகளுக்காக, ஊர் பெரியவர்களுக்காக, வார்டு மெம்பர்களுக்காக, பஞ்சாயத்து தலைவர்களுக்காக, ஊர் பெரியவர்களுக்காக, டாக்டர்களுக்காக, நர்ஸுகளுக்காக, இராணுவத்தில் வேலை செய்கிறவர்களுக்காக, கப்பல் படையில வேலை செய்கிறவர்களுக்காக, விமானப்படையில வேலை செய்கிறவர்களுக்காக, போலீஸ்ல வேலை செய்கிறவர்களுக்காக, கூலி வேலை செய்கிறவர்களுக்காக, கூலி வேலை செய்கிறவர்களுக்காக, விவசாயிகளுக்காக இயேசுவின் நாமத்தினால நாங்கள் ஜெபிக்கிறோம்.
தேசத்தை ஆளுகிற பிரதமருக்காக, குடியரசுத் தலைவர்களுக்காக, எல்லா ஸ்டேட்ல இருக்கிற சிஎம்களுக்காக, எம்பி எம்எல்ஏகளுக்காக, கலெக்டர் ஆசிரியர்களுக்காக, வக்கீல் ஜட்ஜுகளுக்காக, விவோ ஆணைகளுக்காக, ஊர் நாட்டாங்களுக்காக, ஊர் பெரியவர்களுக்காக, வார்டு மெம்பர்களுக்காக, பஞ்சாயத்து தலைவர்களுக்காக, ஊர் பெரியவர்களுக்காக, டாக்டர்களுக்காக, நர்ஸ்களுக்காக, இராணுவத்தில் வேலை செய்வர்களுக்காக, கப்பல் படையில் வேலை செய்வர்களுக்காக, விமானப்படையில் வேலை செய்வர்களுக்காக, போலீஸ் வேலை செய்வர்களுக்காக, கூலி வேலை செய்வர்களுக்காக, விவசாயிகளுக்காக இயேசு நாமத்தினால நாங்கள் ஜெபிக்கிறோம்.
இயேசுவின் நாமத்தினால இவர்கள்
இயேசு நாமத்தினால நாங்கள் எல்லாரையும் இவர்கள் எல்லாரையும் நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம்.
எல்லாரையும் நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினால நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம்.
இயேசு நாமத்தினால நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம்.
இவர்கள் எல்லாரும் நித்திய ஜீவனை அடைய வேண்டும் என்றும் எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிய வேண்டும் என்றும் இவருடைய மனக்கண்கள் திறக்கப்படும்படிக்காக இயேசுவின் நாமத்தினால நாங்கள் செபிக்கிறோம்.
இவர்கள் எல்லாரும் நித்திய ஜீவனை அடைய வேண்டும் என்று எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறியவும் இவருடைய மனக்கண்கள் திறக்கப்படும்படிக்காக இயேசு நாமத்தினால நாங்கள் ஜெபிக்கிறோம்.
இவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க ஏற்ற வேலையாட்களை அனுப்பும்படிக்கு பிதாவே, இயேசுவின் நாமத்தினால நாங்கள் ஜெபிக்கிறோம்.
இவர்களுக்கு சுவிசேஷத்தை ஏற்ற வேலையாட்களை அனுப்பும்படிக்கு பிதாவே, இயேசு நாமத்தினால நாங்கள் ஜெபிக்கிறோம்.
இந்த நாளில உம்முடைய பரலோக மன்னாவை எங்களுக்கு தாரும்.
இந்த நாளிலே உம்முடைய பரலோக மன்னாவை எங்களுக்கு தாரும்.
மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறபடி இந்த நாளிலே உம்முடைய வாயிலிருந்து வருகிற உம்முடைய வார்த்தையை எங்களுக்கு தாரும்.
மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறபடி இந்த நாளிலே உம்முடைய வாயிலிருந்து வருகிற உம்முடைய வார்த்தையை எங்களுக்கு தாரும்.
எங்களுக்கு விரோதமாக தவறு செய்தவர்களை, தவறு செய்தவர்களை, நிந்தித்தவர்களை, அவமானப்படுத்தியவர்களை, துக்கப்படுத்தியவர்களை, காயப்படுத்தியவர்களை, வேதனைப்படுத்தியவர்களை கிறிஸ்து எங்களை மன்னித்தது போல நாங்களும் அவர்களை மன்னிக்கிறோம்.
எங்களுக்கு விரோதமாக பாவம் செய்தவர்களை, தவறு செய்தவர்களை, நிந்தித்தவர்களை, அவமானப்படுத்தியவர்களை, துன்பப்படுத்தியவர்களை, காயப்படுத்தியவர்களை, வேதனைப்படுத்தியவர்களை, கிறிஸ்து எங்களை மன்னித்தது போல நாங்களும் அவர்களை மன்னிக்கிறோம்.
யார் மேலும் எந்த கசப்பும் எந்த வெறுப்பும் எங்களுக்குள்ள இராதபடிக்கு எல்லாரையும் மன்னிக்க, எல்லாரையும் நேசிக்க எங்களுக்கு உதவி செய்யும்.
எல்லாரும் எந்த ஒரு கசப்பும் எந்த வெறுப்பும் எங்களுக்குள் இல்லாதபடிக்கு எல்லாரையும் மன்னிக்க, எல்லாரும் நேசிக்க எங்களுக்கு உதவி செய்யும்.
ராஜ்யமும் கண்களின் இச்சை, மாம்சத்தின் இச்சை, ஜீவனத்தின் பெருமையிலிருந்து, இந்த சோதனையிலிருந்து இதுவரைக்கும் எங்களை தப்புவித்தவர் இனிமேலும் எங்களை தப்புவிப்பீராக.
ராஜ்யமும் ஜீவனின் பெருமையிலிருந்து சோதனையிலிருந்து இதுவரைக்கும் எங்களை தப்புவித்தார். இனிமேலும் எங்களை தப்புவிப்பீராக.
ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் உம்முடையவைகளே.
ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் ஆமென்.
இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.
ஆமென்.
Thank you Jesus.